திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள புதிய ஆவின் பாலகத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப் திறந்து வைத்து பார்வையிட்டார். திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் ஆவின் நிர்வாகம் சார்பில் புதிய ஆவின் பாலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் ஆவின் பொருட்களை அமர்ந்து சாப்பிடும் வகையில் நவீனமான முறையில் இருக்கைகள் அமைக்கப்பட வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டார். திருவள்ளூர் மாவட்டம் பொதட்டூர்பேட்டை பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் 1,50,00,000 மதிப்பீட்டில் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்காக மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்தும், அதே பகுதியில் ரூபாய் 22 லட்சம் மதிப்பீட்டில் கிளை நூலக கட்டிடத்தின் விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருவது குறித்தும், தொடர்ந்து திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டப்பணிகளை பார்வையிட்டும், அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டு செயல் திட்ட பணிகள் மற்றும் மருத்துவ பணிகள், மருத்துவர்களின் வருகை பதிவேடு, மருந்தகம் பதிவேடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் பிரதாப் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் பள்ளிப்பட்டு ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட கோணசமுத்திரம் ஊராட்சியில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் வீடு கட்டி வரும் திட்டப்பணிகள் குறித்தும், கொடிவலசா ஊராட்சியில் அண்ணாநகர் கிராமத்தில் மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் 9,47,000 மதிப்பீட்டில் நாற்றாங்கால் அமைக்கப்பட்டுள்ள பணிகள் குறித்தும், பசுமை தமிழ்நாடு இயக்கத்தின் கீழ் 2,17,000 மதிப்பீட்டில் 3500 மரக்கன்றுகள் அலகு அமைக்கப்பட்டுள்ள பணிகள் குறித்தும், தூய்மை பாரத இயக்கத்தின் கீழ் இயற்கை உரம் தயாரிப்பு கூடத்தில் நுண்ணுயிர் உரம் தயாரிப்பு மையத்தின் திட்டப்பணிகள் குறித்தும், நெடியம் ஊராட்சியில் இருளர் காலனியில் 15வது நிதிக்குழு மானியத்தில் ரூபாய் 3,50,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள சிறிய அளவிலான சமுதாய சுகாதார வளாகத்தினையும் பார்வையிட்டு பணிகளை விரைந்து முடிக்க அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். திருத்தணி முருகன் கோயிலில் சாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர் ஒருவர் 1,50,000 மதிப்பிலான தங்க வளையல்களை தவறவிட்ட நிலையில் அவற்றை கண்டெடுத்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்த ராணிப்பேட்டை மாவட்டம் கோணலம் பகுதியைச் சேர்ந்த சகோதரிகளான பவித்ரா, ரேணுகா ஆகிய சிறுமிகளின் நேர்மையை பாராட்டி அவர்களை அழைத்து திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சீனிவாச பெருமாள் பாராட்டி பதக்கம் அணிவித்து பரிசு பொருட்களை வழங்கினார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, தனியார் அறக்கட்டளை மற்றும் தனியார் தொழிற்சாலை நிறுவனத்தின் சமூக பொறுப்பு நிதியில் இருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான உபகரணங்கள் வழங்குவது குறித்து அளவீட்டு முகாம் நடைபெற்றதை பார்வையிட்டார். திருவள்ளூர் மாவட்டத்தில் 2 நாட்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான 3 சக்கர சைக்கிள், சக்கர நாற்காலி, செயற்கை கால் மற்றும் கை முடநீக்கு சாதனங்கள் போன்ற உபகரணம் வழங்கும் அளவீட்டு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் சுமார் 520 மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டு அதில் 490 பயனாளிகள் உபகரணங்கள் பெற தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். திருவள்ளூர் மாவட்ட வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் திருவள்ளூர் உழவர் சந்தையில் இயற்கை வேளாண் சந்தை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அனைத்து தரப்பு நுகர்வோர்கள் மற்றும் இயற்கை வேளாண் சாகுபடி செய்யும் விவசாயிகள் சுலபமாக வந்து செல்லும் வகையில் திருவள்ளூர் உழவர் சந்தையில் ஏப்ரல் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று இயற்கை வேளாண் சந்தை துவங்க திட்டமிடப்பட்டு இதில் காய்கறி, பழ வகைகள், சிறுதானிய மதிப்பு கூட்டு பொருட்கள் உள்ளிட்ட பொருட்கள் காட்சிப்படுத்தி திருவள்ளூர் நகரத்தைச் சேர்ந்த நுகர்வோர்களுக்கு குறைந்த விலையில் விற்பனை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த இயற்கை வேளாண் சந்தை ஒவ்வொரு மாதத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மு. பிரதாப் தலைமையில் சமத்துவ நாள் உறுதிமொழி அனைத்து துறை அலுவலர்கள் ஏற்றுக்கொண்டனர். சாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும் சாதிகளின் பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி ஒதுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளில் சாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும் உளமாற உறுதி ஏற்கிறேன் என்ற உறுதிமொழியினை மாவட்ட ஆட்சியர் பிரதாப் ஏற்றுக்கொள்ள அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். விண்வெளி ஆராய்ச்சி மூலம் பல்வேறு வளர்ச்சிகள் நடந்துள்ளது. சுகாதாரம், அறிவியல், விண்வெளி துறையில் நல்ல முன்னேற்றம் அடைந்து வருகிறது. விண்வெளி ஆய்வுத்துறை சாதாரண மக்களுக்கு பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை செய்து தந்துள்ளது. 2035ஆம் ஆண்டு விண்வெளியில் இந்திய ஆய்வுக்கூடம் அமைக்கப்படும் என்று இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் தலைவர் முனைவர் நாராயணன் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே உள்ள தனியார் தொழில்நுட்ப கல்லூரியில் 12வது பட்டமளிப்பு விழாவில் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் தலைவர் முனைவர் நாராயணன் கலந்து கொண்டு 218 பட்டதாரிகளுக்கு இளங்கலை பட்டங்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், விண்வெளியில் ஆட்களை அனுப்பும் முயற்சியாக ஆளில்லாத ராக்கெட் வானூர்தி அனுப்பி மூன்று ஆய்வுகள் செய்ய உள்ளதாகவும், நிலவுக்கு ஆட்களை அனுப்ப பிரதமர் கூறியபடி திட்டத்தை செயல்படுத்தப் போவதாகவும் அவர் தெரிவித்தார்.